கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 29:14. இதோ, நான் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக ஒரு அதிசயத்தை செய்வேன்.
Isaiah 29 verse 14. Once more I will astound these people with wonder upon wonder.
அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து வந்த பொழுது அவர்களுக்கு குடிக்க தண்ணீரை ஆண்டவர் கொடுத்தார். மாராவின் தண்ணீர் மதுரமாயிற்று. கண்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தார். தேவதூதர்களின் அப்பமாகிய மன்னாவை ஜனங்கள் உண்டார்கள். மேலும் அவர்கள் வஸ்திரம் பழையதாய் போகவில்லை, செருப்பு பழையதாய் போகவில்லை. எவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்கள் வனாந்தரத்தில் அவர்களுக்கு நடந்தது. எலியா என்பவர் தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டு இஸ்ரவேல் என்று பெயர் தரித்து காளையை சந்து சந்தாக துண்டித்து அதன் மேல் கிடத்தி சுற்றிலும் தண்ணீரை வாய்க்காலாக ஊற்றி கர்த்தரை நோக்கி சிறிய ஜெபம் செய்த பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அனைத்தையும் பட்சித்து போட்டதே. ஜனங்கள் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று முழங்கினார்களே. இது எவ்வளவு பெரிய அதிசயம். யோசுவா பக்தன் எதிரிகளோடு சண்டையிட்டுக் கொண்டிருந்த பொழுது சூரியனை நடுவானில் நிற்கச் செய்தார். இது எவ்வளவு அற்புதம், அதிசயம். இன்று உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதம் அதிசயம் செய்ய காத்திருக்கிறார். நாம் எதிர்பார்க்கிற அற்புதங்கள் அதிசயங்கள் நிறைவேறும். ஜெபத்தோடு காத்திருப்போம். வசனங்களை அறிக்கையிட்டுக் கொண்டே இருப்போம். துதி பாடல்களை பாடுவோம். ஆண்டவருடைய நாமத்தை ஸ்தோத்திர பலிகளால் மகிமைப்படுத்துவோம். நிச்சயம் நம் வாழ்வில் அற்புதம் அதிசயம் நடக்கும். அனைவரும் இதை கண்டு ஆண்டவரை துதிப்பார்கள். ஆமன், ஆமன். அதிசயத்தை செய்வேன் என்று சொன்னவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. பரமபிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த ஜெப நேரத்துக்காக நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். குழந்தை வேண்டி காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்துடன் ஜெபிக்கிறோம் சுவாமி. இப்படி மூட பழக்க வழக்கங்களை நம்பி கோழி குஞ்சை வழங்கிய நபர் மரித்து போனாரே சுவாமி. அருமையான உயிரை இழக்க கொடுத்த குடும்பத்தின் பிள்ளைகளுடைய ஆறுதலுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, மந்திரவாதிகளுடைய பெயரை நம்பி அல்லது சூனியம், மந்திரம், பிலிசுனியம் இவற்றை நம்பி நரபலி கொடுப்பதும் சாக்கடையிலே படுப்பதும் தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் காணப்படுவதும் எங்களுடைய தேசத்திலே வழக்கமாய் இருக்கிறது. தகப்பனே, இரக்கம் காட்டுங்க சுவாமி. உம்மை நம்பி ஜீவிக்கிற பிள்ளைகளை ஒரு பொழுது நீர் கைவிடாதிரும் ஐயா. பிள்ளைகளை நினைத்தருள்வீராக. ஏற்ற சமயத்திலே பிள்ளைகளுக்கு குழந்தை செல்வத்தை தந்து பிள்ளைகளை, குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மூட பழக்க வழக்கங்கள் எங்களுடைய மக்களை விட்டு அகலத்தக்கதான கிருபைகளை கொடுங்க. உம்முடைய அரவணைக்கிற கரத்துக்குள்ளாய் இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. நீர் பதில் தந்த தயவிற்காக நன்றி. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திய தயவிற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.